என்னங்க இப்போ சீசனில் கிடைக்கக்கூடிய காலிஃப்ளவரை வச்சு ஒரு கார சாரமான ஒரு ஆந்திரா ஸ்டைல் பிக்கல் செஞ்சு பார்க்கலாமாங்க? ஆமாங்க, டேஸ்ட்டு ஒரு அல்டிமேட்டாக இருக்குங்க. நமக்கு நல்லா ஊற ஊற அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்குங்க. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. தயிர் சாதம் சாம்பார் சாதத்துக்கு கூடலாம் அவ்வளோ ஒரு அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்குங்க. நல்லா சட்டு புட்டுன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாங்க. எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக வந்திருக்குங்க பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு காலிஃப்ளவர் எடுத்திருக்கேங்க. அதாவது ஒரு கால் கிலோ இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாங்க. இது இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு நம்ம இப்போ வந்து இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் வந்து தண்ணீர் வச்சுருக்கேங்க. அது கூடவே இப்போ வந்து நம்ம அந்த காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாங்க. இப்போ அது கூடவே கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் போல் உப்பும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து நல்லா இப்போ அதை கொதிக்க விட போகிறோம். நல்லா வந்து காலிஃப்ளவர் நமக்கு நல்லா கொதித்து வரணுங்க. இந்த மாதிரி நல்லா கொதித்து வர அளவுக்கு நம்ம இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா இப்போ கொதித்து வருதுங்க. இப்போ ரொம்ப வேக வைக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லைங்க. ஒரு அரை அரை பர்சன்ட் வெந்தால் போதும். இப்போ அதை வந்து நல்லா நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாங்க. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து கொஞ்சம் நேரம் நம்ம அப்படியே காற்றுல காய வைக்க போகிறோங்க. இந்த மாதிரி ஒரு காட்டன் க கிளாத்தில் நம்ம காய வச்சுக்கலாங்க. ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் இந்த மாதிரி நமக்கு அப்படியே காய வச்சு ஈரப்பதம் இல்லாமல் நம்ம அதை காய வச்சு எடுத்துக்க போகிறோங்க. வெயிலெலாம் வைக்க வேணாம்.
அது
காஞ்சிட்டு இருக்கிற டயத்தில் நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போல் கடுகு எடுத்துருக்கேங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கிறேங்க. இப்போ வந்து அதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாங்க. இந்த அளவுக்கு கடுகுலாம் வெடித்து வர அளவுக்கு நம்ம அதை நம்ம வறுத்து எடுத்து நல்லா ஆற விட்டுடலாங்க. இப்போ வந்து நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேங்க. அதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. கண்டிப்பாக நல்லெண்ணெய் தாங்க சேர்க்கணும். இப்போ அது கூடவே கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேங்க. ஒரு பத்து போல் நான் வந்து பூண்டு உரித்து அதை சேர்த்துக்கிறேங்க. பூண்டு பற்கள் ஒரு பத்து சேர்த்துக்கங்க. ஒரு ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து ரெண்டு வரமிளகாயும் நான் சேர்த்துக்கிறேங்க. காரத்துக்கு ரெண்டு வரமிளகாயும் இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா பொரிஞ்சோன்னா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அந்த மிளகாய் தூள் வீடியோ ஏதோ மிஸ் ஆகிடுச்சிங்க. இப்போ ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் போல் காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்து இப்போ வந்து நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம வந்து அந்த பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பவுட்ரு, கடுகு வெந்தயம், அதை நம்ம நல்லா நைஸாக அரைச்சி அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிடுங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், இந்த காலிஃப்ளவரை சேர்த்துக்கோங்க. நான் மிளகாய் தூள் கூடயே நான் வந்து கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிட்டேங்க. அந்த வீடியோ மிஸ் ஆகிடுச்சிங்க.
ரெண்டு பழம் எலுமிச்சை சாறு நான் சேர்த்துக்கிறேங்க. ரெண்டு பழுத்த பழமாக பார்த்து நான் இந்த ஜூஸை நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா இப்போ கலந்துக்கங்க. இந்த பிக்கிளுக்கு நம்ம வந்து புளி சேர்க்கலைங்க. அதனால தான் இந்த எலுமிச்சை பழத்தோட சாறை நம்ம சேர்த்துக்கிறோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு உப்பு காரம்லாம் இந்த நேரத்தில் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு இருக்குது. இப்போ அது கூடவே நான் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் கடைசியாக நல்லெண்ணெய் சேர்த்தாவும் அதுவும் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா வாசனையாகவும் இருக்குங்கிறதுனால நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. அடுப்பு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வைங்க, இல்லைண்டா கரிஞ்சு போயிடும். அதனால தான் பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு ரெடி ஆகிடுச்சி பாருங்கள். நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இந்த காலிஃப்ளவர் நல்லா ஊற ஊற தான் நமக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டு இந்த மாதிரி கொதிச்சு வருது பாருங்கள். எண்ணெய்லாம் நமக்கு நல்லா பிரிஞ்சு வருது. இந்த அளவுக்கு வரணுங்க. நல்லா இப்போ கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா கலந்தாச்சுங்க. பார்க்கும்போதே பாருங்கள், நாவில் எச்சி ஊறுதா. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு ஃபைவ் டேஸ் சாப்பிட்லாங்க. வெளியில் வந்து ஒரு மூணு நாளைக்கு நமக்கு கெட்டு போகாதுங்க. நம்ம வந்து புளிக்கு பதில் இப்போ வந்து எலுமிச்சை சாறு தாங்க சேர்த்துருக்கோம். அது நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரே ஒரு செகண்ட் மட்டும் நம்ம மூடி போட்டு வச்சிடலாங்க. பாருங்கள், சூப்பராக நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக கிடச்சிருக்குன்னு பாருங்கள். காலிஃப்ளவர் பிக்கல் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சின்னு பாருங்கள். இந்த இந்த பிக்கல் வந்து ஆந்திராலலாம் நல்லா ஃபேமஸுங்க. நமக்கு இந்த காலிஃப்ளவர் ஊற ஊற தாங்க நல்லா டேஸ்ட்டு ஒரு கொடுக்குங்க. நல்லா ஆற வச்சுட்டு ஒரு காற்று போகாத டப்பாவில் போட்டு வச்சுடுங்க. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரசித்து ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங்.